கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராமராஜன் அவர்கள் பேசிய ஒரு விஷயம் வந்து சோசியல் மீடியாக்களில் சர்ச்சையாச்சு. அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Rajini சாரோட பட வசூலை என் பட வசூல் வந்து முந்திருச்சு அப்படின்னு அவர் வந்து பேசியிருந்தார். இதற்கு தலைவரோட ரசிகர்கள் வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ராமராஜன் வந்து சாமானியன் அப்படின்னு ஒரு படம் இப்போ நடிச்சிட்ருக்காரு போல். அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக நிறைய இன்டர்வியூஸ் கொடுக்குறாரு. அந்த இன்டர்வியூஸில் தான் இப்படி பேசுகிறாரு. அவர் சொன்ன படம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்கமான ராசா, 1989ஆம் ஆண்டு வெளியான படம். அந்த படத்து கூட சூப்பர் ஸ்டாருடைய மாப்பிள்ளை திரைப்படமும் ரிலீஸ் ஆச்சு. மாப்பிள்ளை படத்தோட வசூலை என் படம் வந்து முந்திருக்கு அப்படின்னு அவர் வந்து பேசியிருந்தார். அதாவது அந்த ஷேர் வந்து என் படத்துக்கு அதிகமாக கிடச்சிது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். ஆனால் அதில் உண்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1989இல் தீபாவளிக்கு இந்த ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆச்சு. கூடவே இன்னும் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆச்சு. நம்ம இந்த ரெண்டு படத்தை மட்டும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா, சூப்பர் ஸ்டாருடைய மாப்பிள்ளை திரைப்படம் வந்து 25 நாளில் மொத்தமாக 21,59,000 ரூபா கலெக்ட் பண்ணியிருந்தது. அதே தங்கமான ராசா நம்ம ராமராஜன் அவர்களுடைய படம் வந்து 5,57,000 மட்டும்தான் கலெக்ட் பண்ணியிருந்தது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 4 மடங்கு தலைவரோட படம் வந்து ஜாஸ்தியாக கலெக்ட் பண்ணியிருந்தது 25வது நாள்லேயே. இன்னும் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை திரைப்படம் 100 நாட்களை கடந்து ஓடிய ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். அந்த படத்தை எப்படி தங்கமான ராசா பீட் பண்ணிச்சு அப்படின்னு தெரில. அதுக்கு ராமராஜன் தான் விளக்கம் கொடுக்கணும்.